எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. மடப்புரம் கோவில் அழகாக திறக்கப்பட்டு விட்டது. அம்மன் ஜாம் ஜாம்னு எல்லாருக்கும் திரும்பி அனுகிரகம் பண்ண ஆரம்பிச்சுட்டா. நிறையா பேர் கோவிலுக்கெல்லாம் வந்துட்டுருக்கா. இப்போது இடையில வரலன்னா கோவில் வாசல்லையே போய் நான் வாசலை மட்டும் மண்ணை மிதிச்சுட்டு வந்தேன் மாமி, ஆனால் கோவில் சாத்தியிருந்தது அப்படின்னு தான் நிறைய பேர் சொன்னா. பட் இப்போ எல்லாமே பூஜை எல்லாம் பண்ணி கோவிலை நல்லா திறந்து விட்டா திருப்பி பழைய மாதிரி அவ எல்லாருக்கும் நன்னா இது வழங்க, ஆசீர்வாதம் வழங்கி அனுகிரகம் வழங்க ஆரம்பிச்சுட்டா. அதனால தயவு பண்ணி கோவிலுக்கு வரவா தாராளமாக வந்துக்கலாம். அதுவும் ஆடி மாதம் இல்லையா, ஆடி மாதத்தில் அவள் பயங்கர சந்தோஷத்தில் இருப்போம். அத்தனை பேரும் பூஜையும் புனஸ்காரமும் பண்ணுவா, ஆற்றுலையும் சரி கோவில்லையும் சரி. ஸோ அவளுக்கு அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதனால அந்த அனுகிரகங்கள் ஆசீர்வாதங்கள் இன்னும் கூடும், நிறையாவே கொடுப்பாவோ. ஸோ அதனால நடந்தது நடந்து போயிடுத்து. அந்த அஜித்தோடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். அவளுக்கு நிறைய தண்டனை கிடைச்சிடுது, நல்ல தண்டனை கிடைச்சிடுதுங்கிற மாதிரி தான் கேள்விப்பட்டோம். பட் இனியும் அதை வந்துட்டு கண்டிப்பான முறையில் அவள் பழி வாங்குவா. அவள் பழி வாங்காமல் இருக்கவே மாட்டா. என்ன நடந்தது அப்படிங்கிறத கூடிய சீக்கிரமே வெளிச்சத்துக்கு அவள் கொண்டு வந்துருவோ. அவள் வந்துட்டு சாமானிய தெய்வம் கிடையவே கிடையாது. அப்பேற்பட்ட கடவுள், கலியுக தெய்வம் அவள். அதனால தலையிலேயே நெருப்பு வச்சுக்கிட்டு இருக்கா. அது உண்மையாகவே நல்லது நடக்கணும், எதுவுமே எங்கேயுமே தவறு நடந்துடப்படாது அப்படிங்கிறதுக்காக தலையில நெருப்பு வச்சுக்கிட்டு இருக்காவோ, சும்மா கிடையாது. கண்டிப்பான முறையில் என்ன நடந்திருக்கு, எதுக்காக நடந்தது, யார் பண்ணினா, அப் அக்கு வேற ஆணி வேற அத்தனை பிரித்து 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 வச்சிருவாவோ. அப்பேற்பட்ட கடவுள் அவள். ஸோ கண்டிப்பான முறையில் நல்லது கண்டிப்பாக எல்லாருக்குமே இனிமேல் நடக்கும். திருப்பி எல்லாரும் பழையபடி கோவிலுக்கு தாராளமாக வாங்கோ, நன்னா வேண்டிக்கோங்கோ. ஆனால் இங்கேன்னு மட்டும் இல்லைப்பா, எங்கேயாவது என்னமாவது நடந்ததுன்னா நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமான்னு கொஞ்சம் அதையும் கொஞ்சம் பார்க்கணும். ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னானாக்க, நான் சத்தம் கேட்டுது, அவன் கதற சத்தம் கேட்டுது, எனக்கு அந்த இதுக்கு தெரிஞ்சுது, அவன் துடிக்கிறான் அது தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லி அவன் போனதுக்கப்புறமா சொன்னான். சரி, அதெல்லாம் அவன் கூட வேண்டாம் விடுங்களேன், பாஸ்ட் is past, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அந்த குழந்தை கஷ்டப்பட்டது அந்த பையனே நினச்சிருப்பான் இல்லையா, ஐயோ அம்மா மகமாயி நீ என்னை வந்து காப்பாற்ற மாட்டியா, காளி நான் உன் கோவில் வாசலில் தானே வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ ஏண்டி என்னை வந்து காப்பாற்றலை வாழ்ட்டேன்னு கண்டிப்பாக அவன் நினச்சிட்டு இருப்பான்ப்பா. அதனால ஏன் அந்த பையனுக்கு அவன் அனுகிரகம் பண்ணலை அப்படிங்கிற கேள்வி தான் மனசுக்குள்ள எனக்கு வந்துட்டே இருக்கு. எதுக்காக அவன் இந்த மாதிரி பண்ணினான், அதுவும் அந்த குழந்தைய அணு அணுவா சித்திரவதை பண்ணி சாகடிச்சிருக்காளே அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் எனக்கு ரொம்ப வந்துட்டே இருக்கு இடையில இடையில. ஆனாலும் அந்த கண்டிப்பாக அவனை வந்துட்டு அவன் ஆத்மாலாம் வெளியில எங்கேயுமே சுத்தாது. அவன் ஆயுஸ் வரைக்கும், அந்த உண்மையான ஆயுஸ் வரைக்கும் அவனுடைய ஆத்மா வெளியில சுத்தும் போல அதெல்லாம் கண்டிப்பான முறைகள் கிடையாது. அவன் அழகாக தான் காலடியில் கொண்டு போய் வச்சுருவா அவனை. அந்த பையனுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சொர்க்கமே கண்டிப்பாக, அதில் பொய்யே கிடையாது. நூறு பர்சன்ட் அவன் சொர்க்கத்துக்கு இத்தனை அவன் கையில் போய் அவன் உட்காந்துட்டு இருப்பான், தான் புள்ள மாதிரி அவன் தூக்கி அவனை வச்சுக்கிட்டு இருப்போம்.
அடுத்த ஜென்மத்தில் அவன் பெரிய ஆளாக ஜாம் ஜாம்னு பிறப்பான். நீங்கள் வேணால் பாருங்கோ, அவன் நிறைவேறாத ஆசனைகள் அத்தனையும் அடுத்த ஜென்மத்தில் அவன் நிறைவேற்றுற மாதிரி தெய்வம் கொண்டு வருவா. ஆனால் இவாளை தயவு பண்ணி சும்மா விடப்படாது. கண்டிப்பான முறையில் இவாளுக்கு தண்டனை, மிகுந்த உச்சபட்ச தண்டனை இவாளுக்கு கிடைக்கணும். அதுவும் என்ன ஏதுங்கிறதையெல்லாம் தெய்வம் அவளே வெளிச்சத்துக்கு கண்டிப்பான முறையில் கூடி சீக்கிரம் கொண்டு வந்துடுவா. எல்லாரும் நன்னா இருங்கோ. ஆடி மாத வாழ்த்துக்கள் எல்லாருக்கும்.